இதில் ஒரு வெத்த இப்போ கொஞ்சம் வெத்தலை எடுப்பா. இப்போ உனக்கு வெத்தலை பிரசன்னம் பார்க்குறோம். பன்னிரெண்டு மணி வரை இப்படி பார்க்கணும். பன்னிரெண்டு மணிக்கு பிறகு திருப்பி வச்சு பார்க்கணும். ஏன்னா வெத்தலை பிரசன்னத்தில் உள்ள தத்துவமே எல்லாருமே வந்து அந்த லக்கணத்தை எடுப்பாங்க. அப்படி எடுக்கக்கூடாது, ஓரையை தான் எடுக்கணும். அந்த ஓரை வந்து ரிவர்ஸ்லேயே போகக்கூடியது ஜோதிடத்தில் ஓரை ஒன்று தான். அதிசாரம் வக்ரம்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிசாரத்தில் போகாது, ரிவர்ஸில் வக்கரத்தில் மட்டுமே வரக்கூடியது ஓரை தான். இப்போ ஓரா பிரசன்ன பலன் இதுக்கு பேர், வெத்தலை பிரசன்னம்னு சொல்லக்கூடிய. இதில் இப்போ நீ வந்து குடும்பஸ்தானம் வளைஞ்சிருச்சு. அப்போ உனக்கு ஒரு குடும்பங்கிற வாழ்க்கை நிம்மதி இல்லை. அதை நினச்சா அங்கம் பதறுது, அங்கம் உடம்பு பதறுகிறது, நிம்மதி கெட்டு போச்சு. இப்போ அரண்மனை வாசல் திறக்கின்றது, ஆணவம் அங்கே சிரிக்கின்ற மாதிரி இருக்குது. இப்போ பணம் இருக்குமா இருக்காதா, யார் நமக்கு உதவி செய்ய போகிறாங்க, எந்த டாட்டா பியூரில் நம்ம ஜெயிக்க போகிறோம், இது ஒரு நேரம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு அப்படின்னா, அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஆறுங்கிறது எதிரி ஸ்தானம். இப்போ எதிரி ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு கல்யாணமாகி பிரச்சனையாகி நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா இப்போ வச்சிருக்க லக்கணப்படி லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனியும் ராகு இருக்குது, எட்டில் சுக்கிரன் உச்சம், அயன சயன போக யோக கிரகம் அங்கே உச்சமாகி இருந்தால் இப்போ கணவனோடு நீங்கள் வாழலை, பிரிஞ்சிட்டீங்க, கோர்ட் கேஸ் டைவர்ஸ் ஆயிடுச்சு. சும்மா தைரியமாக வாய் திறந்து சொல்லு, டைவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இருக்கக்கூடிய காலம் இனி அடுத்து நமக்கு விவாகம் ஆகுமா, நம்ம அம்மா அப்பா நம்மளை தகப்பே இல்லை, உங்களுக்கு தாயார் இருக்காங்க, இது எப்போ நடக்கும், யார் நல்லவங்க கிடப்பாங்க, யார் நமக்கு உதவி செய்வா. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு பழமொழி இருக்குது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ அதுக்கு என்ன காரணம்னா, கெட்டவனும் கெட்டவனும் சேர்ந்தா ஏதாவது ஒன்று செஞ்சு நல்லவனாக்கி விட்டு போயிடுவான். இப்போ உனக்கு இந்த இடது கால் பக்கம் அந்த பா சதை பகுதிகள் பூரா பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும். நடக்கிறதே ஒரு ஒரு ரெண்டு மாதமாக கால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, இல்லைன்னா பராட்டிக் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னால் வாதம் சம்மந்தப்பட்ட நோய் வந்துடுமோன்னு ஒரு பயம் இருக்கும். அது மாதிரி கழுத்துக்குள்ளே வலி இருக்கும், பிரெயினில் போகக்கூடிய அந்த காற்று சரியாக போகல. அதுக்கு காரணம் என்ன, ஒரிஸ்.
நிச்சயமாக அந்த இதில் நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆறுங்கிறது சரியில்லை. இப்போ பாருங்கள், பூரா ஓட்டை. அப்போ எதிரி ரெடியாக வச்சுருக்கான். உனக்கு மனசில் என்ன தோணுது? நமக்கு செய்வனை வச்சுட்டாங்களா, பில்லி சூனியம் வச்சுட்டாங்களா, நம்மளை வாழ விட மாட்டாங்களா, ஊரை விட்டு ஓட விட்டு தாட்டிடுவாங்களா அப்படிங்கிற எண்ணம். சரி, உங்கள் முதல் கணவனுடைய தாலி எங்கே இருக்குது? அதை வச்சுருக்கலாமா? நீங்கள் டைவர்ஸ் ஆகிட்டா கொடுத்துட வேண்டாமா? இப்போ அந்த ஏழாம் இடம்ங்கிறது கலத்திர ஸ்தானம். அந்த ஏழில் என்ன இருக்குது? அந்த ஏழை பொறுத்தவரை பாருங்க, அப்படியே உள்ளே போகும். அப்போ அந்த தாலியை நம்ம கொடுக்கணும், அதை நம்ம வச்சுருக்கணும். அந்த ஏழில் என்ன இருக்குது? அந்த ஏழை பொறுத்தவரை பாருங்க, அப்படியே உள்ளே போகும். அப்போ அந்த தாலியை நம்ம கொடுக்கணும், அதை நம்ம வச்சுருக்கணும். இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு வழிகள் செஞ்சு அவங்களுக்கு கொடுக்க பிடிக்கலை, அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதை உருக்கி துர்க்கையம்மன் கோயிலில் நெத்தி போட்டால் அடித்து போட்டுருங்க. நெத்தி போட்டால் அடித்து போட்டுருங்க. ஏன்னா உங்கள் கணவர் ஒரு ட்ரிங்க்ஸ் பழக்கம் உள்ளவராக இருந்திருப்பார், முதல் கணவன். அதனால தான் நீங்கள் டைவர்ஸ் ஆகியிருப்பீங்க. மீதிப்படி உங்களுக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சதய நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறான். சதய நட்சத்திரத்தில் ராகு நிற்கும்போது, சனி நிற்கும்போது மீண்டும் அது மாறப்போகுது. அப்போ மாற போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும், அருமையான செயல்பாடு கிடைக்கும். பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சமீப காலமாக உங்களுக்கு வயிற்றுல இந்த பகுதி இழுத்துக்கிட்டே இருக்கும் உள்ளேருந்து. அதுக்கு காரணம் அந்த தாலி உள்ளே இருந்தால், தாலி உள்ளே இருந்தால் அந்த வயிற்றை இழுக்கும். சரிதானா? அதனால் அதெல்லாம் மாறிடும். இந்த போன வருஷம் டிசம்பர் மாதமே உங்களுக்கு யாராவது உங்களை கல்யாணம் செய்யணும்னு விரும்பி கேட்டிருப்பாங்க. சரியா? நீங்கள் வேண்டான்னு சொல்லியிருப்பீங்க. அது நான் சொல்லக்கூடாது, அது உங்கள் மனசுக்கு தான் தெரியும். சரியா? கேட்டிருப்பாங்க, வேண்டாம், இப்போ வேண்டாம், பின்னாடி பார்ப்போம் அப்படிங்கிற சூழ்நிலை ஓடி இருக்கும். இது உங்களுடைய அம்சம் என்னென்னா ஒரு காளியோட அம்சம் ராகு. கொற்றவனை கொன்ற வாளும் கோவலனை கொன்ற வாளும் வெல்வாள் என்றே அழைக்கப்படுகிறது. வெற்றிக்குள்ள வாள். அப்போ வாள் வச்சிருக்கிறது எது? துர்க்கை காளி. அந்த துர்க்கையை நீங்கள் கொஞ்சம் வழிபாடு பண்ணணும். காளி வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் அப்புறம் திருப்பி சண்டை போட்டு வந்துடுவீங்க. அந்த தாலிக்கு நான் எழுதி தரேன், அதை என்ன செய்யணுமோ பார்த்து துர்க்கை அம்மனுக்கு நெத்தி போட்டால் அடிச்சிருங்க, அடித்து போட்டுருங்க, தோஷம் நீங்கும். ஒரு இந்த ஆனி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதமே மணமகளே மருமகளே வா வான்னு உங்களை கூப்பிட்டு போயிடுவாங்க. சரியா? வாழ்க்கை நல்லாயிருக்கும்.